Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றத்திற்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கும் ஒரு மோதல் போக்கு இருக்கா? உச்சநீதிமன்றத்தை ஒன்றிய பாஜக அரசு நெருக்கடி கொடுக்குறாங்களா? அதுவும் ஆர்டிகல் 142 பயன்படுத்துவதாலேயே அந்த நெருக்கடி என்பது உருவாகுதா அப்படின்ற விவாத பொருள் என்பது கடந்த சில நாட்களாகவே நடந்துட்டு வந்துச்சு. நேற்றைக்கு மகாராஷ்டிராவை சேர்ந்த தலைமை நீதிபதி PR Gavai அவர்கள் அவருடைய சொந்த மாநிலத்துக்கு போறாரு. அந்த மாநிலத்திற்கு போகும்போது அவங்களுக்கு புரோட்டோகால் சரியாக ஃபாலோ பண்ணவில்லை. அங்க இருக்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரியும் போல, கமிஷனரும் போல, டிஜிபியும் போகவே இல்லை. அதை வெளிப்படுத்தி இருக்கிறார் தலைமை நீதிபதி அப்படின்னு பார்க்க முடியுது. நீதித்துறையோ நாடாளுமன்றமோ அரசாங்கமோ இதெல்லாம் ஈக்குவல் தான். இதையும் தாண்டி சுப்ரீம் வந்து அரசியலமைப்பு சட்டம் தான், அதற்கு வந்து அனைவரும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இவர் இப்படி சொல்ல வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? நெருக்கடிகள் அதிகமாகிறது என்பதற்காக இதை சொல்கிறாரா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது மதிப்பிற்குரிய இந்திய உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதியரசர் PR Gavai வந்து அந்த பொறுப்பை ஏற்ற பிறகு முதல் முறையா தன்னுடைய சொந்த மாநிலத்துக்கு போறார். இப்போ ஒரு தலைமை நீதியரசர் ஒரு மாநிலத்திற்கு வருகிறார், அலுவல் பயணமா வருகிறார் அப்படிங்கும் போது அவருடைய வருகையில் இப்படித்தான் மரபுகள் இருக்கணும் அப்படின்னு சில இது இருக்கு, விதிகள் இருக்கு. அதான் அந்த புரோட்டோகால் படி அவர் நடக்கலைங்கிறத தான் அவர் எடுத்து கூறுகிறார். அந்த மாநிலத்தினுடைய தலைமைச் செயலாளர், அதே போல வந்து காவல்துறை தலைமை இயக்குனர் டிஜிபி, மும்பை போலீஸ் கமிஷனர், இவங்க 3 பேருமே அவருடைய நிகழ்ச்சிக்கு போகல. அவர் வந்து பாத்தீங்கன்னா முதலில் வந்து bar council of Maharashtra and Goa, அந்த பார் கவுன்சில் என்ன பண்றாங்கன்னா அந்த மாநிலத்தை சேர்ந்தவர் இன்றைக்கு இந்தியாவுடைய தலைமை நீதியரசராக ஆகியிருக்கிறார் என்பதற்காக அவருக்கு ஒரு பாராட்டு விழாவை நடத்துறாங்க. அந்த பாராட்டு விழாவில் பங்கேற்கும் பொழுது அவர் வரவேற்கவோ இல்லை அந்த பாராட்டு விழா நிகழ்ச்சிக்கு இது எதற்குமே வந்து இவங்க 3 பேருமே போகல. அப்போ அந்த பாராட்டு விழாவில் அவர் பேசும் பொழுது என்ன குறிப்பிடுறார் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்திய அரசியலமைப்புடைய 3 தூண்கள் என்று சொல்லப்படுகிற நீதிமன்றங்களாக இருக்கட்டும், ஜுடிஷியரியா இருக்கட்டும், அதே போல நாடாளுமன்றமா இருக்கட்டும், பார்லிமெண்ட், அதே போல வந்து அதிகார வர்க்கம், அந்த ஹைரார்கி அதிகாரிகள், இந்த 3 தான் வந்து தூண்கள். ஏன்னா அவங்க தான் எக்ஸிகியூட்டிவ் பவர். நீதிமன்றமும் நாடாளுமன்றமும் சட்டம் இயற்றுகிறது அல்லது சட்டத்தை பாதுகாக்கிறது என்று சொன்னால் அந்த சட்டத்தை அமல்படுத்துகிற இடத்துல இருக்கிறவங்க தான் எக்ஸிகியூட்டிவ் பவர்ஸ். அது வந்து IAS, IPS officers, அந்த மாதிரி அதிகார வர்க்கம் அனைவருமே அதன் கீழ் வருவார்கள். இந்த 3 தான் இந்திய ஜனநாயகத்தினுடைய தூண். இந்த 3 தூண்களில் எது உயர்ந்தது எது தாழ்ந்தது என்பதெல்லாம் அல்ல, இந்த மூன்றுமே வந்து சமமானவை என்று அந்த தனக்கான அந்த பாராட்டு விழாவிலே அவர் பேசுகிறார். அதில் பேசும்போதுதான் ஒரு கருத்தாக இதை சொல்லுகிறார். என்னன்னா, இந்த 3 பேருமே வந்து என்னுடைய நிகழ்ச்சிக்கு கூட வரல, என்னை வரவேற்கவும் வரல. அப்போ இது வந்து அவங்க இதுல வந்து எதுவும் இது உயர்ந்தது இது தாழ்ந்தது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்களா, இல்ல வந்து நான் உயர்ந்தவன்றதுனால இவங்கெல்லாம் என்னை பார்க்க வரணும்னு சொல்லல அப்படின்னு அவர் அதையும் தெளிவா சொல்றார். இது வந்து எனக்கான தனிப்பட்ட இதுக்காக நான் இதை கேட்கல, இது வந்து ஒரு புரோட்டோகால், இது ஒரு மரபை வந்து யாரும் மீறக்கூடாது. இந்த இடத்துல நான் இல்லாமல் யார் இருந்தாலும் இது அவர்கள் செய்ய வேண்டும். ஏன்னா இது வெளியே எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, தனிப்பட்ட முறையிலே வந்து கவாய் தனக்கு மரியாதை இல்லைன்னு நினைக்கிறாரு, அப்படி அவர் புலம்புகிறார் என்ற அர்த்தத்தில் நாம் இதை எடுத்துக்கொள்ள முடியாது. இது கவாய் அவர்களுடைய குரலாக ஒலித்தாலும் கூட அது இந்திய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசருக்கு அளிக்கப்பட்ட வேண்டிய மரியாதை அளிக்கப்படவில்லை, இல்ல அவருக்கு ஒரு கௌரவ குறைச்சல் அங்கே இழைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத அவர் சுட்டி காட்டுவதாகத்தான் நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர தனிப்பட்ட கவாய்க்கான மரியாதை அவர் கேட்கல. அதே அவர் தன்னுடைய உரையிலும் குறிப்பிடுகிறார். இவர் இப்படி இவ்வளவு தூரம் பேசிய பிறகு அந்த நிகழ்ச்சியை முடித்து விட்டு அவர் என்ன பண்ணா, அடுத்ததாக அண்ணல் அம்பேத்கருடைய நினைவிடத்துக்கு போறார், சைத்திய பூமிக்கு போறார். அங்கே போகும்போது இவங்க 3 பேரும் போயிடுறாங்க அவசர அவசரமா. அப்போ இது என்ன ஆகுது அப்படின்னா, அப்போ இதை வந்து அவர் சுட்டி காட்டவில்லை என்று சொன்னால் இவர்கள் சென்றிருக்க மாட்டார்கள். ஆனால் இவர் வந்து அந்த முந்தைய நிகழ்ச்சியில இதை சுட்டிக்காட்டி பேசிய உடனே இவர்கள் மூன்று பேருமே வேகமா அங்க போயிடுறாங்க. அப்போ வந்து அவர் மறுபடியும் செய்தியாளர்கள் இது குறித்து கவாய் அவர்களிடம் கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து நான் இதை ஒரு பெரிய விஷயமா பார்க்கல, இது வந்து எனக்கான ஒரு, அதான் முதல் சொன்ன மாதிரி இது எனக்கான ஒரு மரியாதை குறைச்சல்ன்றதுக்காக நான் இதை சொல்லல, இது வந்து ஒரு மரபு மீறல், அந்த மரபு மீறல் என்பதற்காக அதை சுட்டி காட்டினேன், இப்போது அவர்கள் வந்து விட்டார்கள் அப்படின்னு மட்டும் அவர் தெளிவாக பதில் சொல்லியிருக்கிறார். ஆக இது வந்து இவர்கள் வந்து இப்ப மகாராஷ்டிராவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜக அரசு வந்து ஒரு தலைமை நீதியரசருக்கு உரிய மரியாதை கொடுக்கலையா, இல்ல இந்த ஜனநாயகத்தினுடைய 3 தூண்களுக்குள் ஒரு போட்டியை இவர்கள் வளர்க்க விரும்புகிறார்களா என்பதை போன்ற ஒரு வினாவும் நீங்க முன்வைத்தீர்கள். இப்போ இதை நாம பார்த்தோம் அப்படின்னா, நாம வந்து முந்தைய காலத்திலே என்ன தெரியுதுன்னா, ஒன்றிய பாஜக அரசே இந்த ஜனநாயகத்தினுடைய 3 தூண்களையும் மதிக்கல. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், பாஜகவினுடைய மோடி அரசு வந்த பிறகு ஒரு இந்திய வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு 5 உச்ச நீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதிகள், சாதாரண கீழ்நிலை நீதிபதிகள் அல்ல, உச்ச நீதிமன்றத்தில் 3 நீதிபதிகள், தலைமை நீதியரசருக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய அளவிலே இருக்கக்கூடிய ஒரு 5 நீதிபதிகள் வெளியே வந்து செய்தியாளர்களை சந்தித்து, எங்களுக்கு உரிய மரியாதை உச்ச நீதிமன்றத்தில் இல்லை, இங்கே ஒரு வழக்கு எந்த நீதிபதிக்கு போக வேண்டும் என்பதை இந்த நீதிமன்றத்திற்கு வெளியில் இருப்பவர்கள் தீர்மானிக்கிறார்கள் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நீதியரசர் செல்ல பரமேஸ்வர் உள்ளிட்ட ஒரு 5 பேர் வந்து வெளியே வந்து அப்படி ஒரு பேட்டியை கொடுத்தார்கள். அப்போ இதுவே எதை காட்டுகிறதுனா, ஒன்றிய பாஜக அரசு நீதித்துறையை எவ்வளவு கீழ்த்தரமாக நடத்துகிறது, அதனை நீதித்துறைக்கான மதிப்பை எப்படி அவர்கள் அளிக்காமல் இருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த ஒரு சம்பவத்தின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதே போல நாடாளுமன்ற நடைமுறையை மோடி வந்து எவ்வளவு தூரம் மதிக்கிறார், இந்த அரசு எவ்வளவு தூரம் மதிக்கிறது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நவம்பர் 2016 நவம்பர் 8ஆம் தேதி நாடாளுமன்றத்துடைய மழைக்கால கூட்டத்தொடர் அப்போது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த நாடாளுமன்றம் அன்றைய அலுவல் நேரம் முடிகிற வரைக்கும் எதையுமே பேசாம, அன்றைக்கு நாடாளுமன்றத்தினுடைய அலுவல் நேரம் முடிந்த பிறகு திடீரென 8 மணிக்கு தொலைக்காட்சியிலே தோன்றி, உங்கள் கையில் நாட்டு மக்கள் அத்தனை பேர் கைகளிலும் இருக்கக்கூடிய 500 ரூபாய் நோட்டும் 1000 ரூபாய் நோட்டும் செல்லாது என்று சொல்லி ஒருவர் அறிவிக்கிறார், பிரதமர் அறிவிக்கிறார் என்று சொன்னால், அப்போ அவர் எவ்வளவு தூரம் இந்த நாடாளுமன்றத்தை மதிக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரையுமே ஏறத்தாழ ஒரு 1/3 பங்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களை விளக்கம் செய்துவிட்டு அவர்களை வந்து இடைநீக்கம் செய்துவிட்டு அந்த நேரத்துல மிக முக்கிய மசோதாக்களை எல்லாம் நிறைவேற்றுகிறார். அப்படி நிறைவேற்றப்பட்ட மசோதா தான் அதில் ஒன்றுதான் பாத்தீங்கன்னா தேர்தல் கமிஷனருடைய நியமன மசோதா. இப்படி பல வகையில் அப்போதே அவர்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியினுடைய அதிகாரத்தை குறைத்தார்கள். எதிர்கட்சி தலைவர், பிரதமர், உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, இவர்கள் மூவர் கூடித்தான் தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கணும். ஆனா என்ன பண்றாங்கன்னா திடீர்னு எதிர்கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரை இடைநீக்கம் செய்துவிட்டு தங்களுக்கு ஆதரவான வாக்குகளை மட்டுமே கையிலே வைத்துக் கொண்டு இவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்கள் என்று சொன்னால், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு பதிலாக இனிமேல் மூத்த அமைச்சர் இருப்பார் அப்படிங்கிறாங்க. அப்ப 2:1 எப்போதுமே இவர்களுக்கு அந்த குழுவில் பெரும்பான்மை கிடைத்துவிடும். அப்ப இவர்கள் நினைப்பவர்கள் தான் தேர்தல் ஆணையராக வர முடியும். இதே காலகட்டத்தில் கொண்டு வரப்பட்டதுதான் வக்பு சட்டம். இப்படி பல்வேறு சட்டங்களை அந்த நேரத்திலே கொண்டு வந்தார்கள். அப்போ இவர்கள் நாடாளுமன்றத்தை எவ்வளவு தூரம் மதித்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதே போல அதிகாரிகள் வர்க்கம், IAS IPS ஆபீசர்களை தங்களுடைய விருப்பத்திற்கு எப்படி பயன்படுத்தி கொண்டார்கள், தாங்கள் சொல்லுகிறவர்களை கேட்பவர்களுக்கு என்ன மாதிரியான பதவி உயர்வுகள் கிடைத்தது, பதவி நீட்டிப்புகள் கிடைத்தது, தங்கள் பேச்சை கேட்காதவர்கள் எவ்வளவு தூரம் மாற்றப்பட்டார்கள் என்பதெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறையினுடைய இயக்குநராக இருந்த சஞ்சய் குமார் மிஸ்ராவை உச்சநீதிமன்றம் மீண்டும் மீண்டும் கண்டித்த பிறகும் கூட அவருக்கு பதவி நீட்டிப்பை தொடர்ந்து வழங்கி கொண்டே இருந்தார். இறுதி கட்டத்துல ஒரு முறை கேட்டுச்சு, உச்சநீதிமன்றமே கேட்டது, இவர் ஒருவரை தவிர தகுதி வாய்ந்த வேறொருத்தர் இந்த அமைப்பில் இல்லவே இல்லையா என்ற கேள்வியை எழுப்பிய பிறகுதான் அதற்கு பிறகு ஒரு 2-3 மாதம் பதவி நீட்டிப்பு கொடுத்துட்டு தான் அடுத்த அமலாக்கத்துறை இயக்குநரை நியமித்தார். இப்படி இந்த ஜனநாயகத்தினுடைய தூண்களாக இருக்கக்கூடிய நீதித்துறையாக இருக்கட்டும், நாடாளுமன்றமாக இருக்கட்டும், எக்ஸிகியூட்டிவ் பவர்ஸை வைத்திருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருக்கட்டும், இத்தனை பேரையும் மதிக்காத ஒரு அரசு தான் ஒன்றிய பாஜக அரசு. அப்போ அதே பாஜக ஆளுகின்ற மகாராஷ்டிராவில இந்த அதிகாரிகள் எப்படி தலைமை நீதிபதியை மதிப்பார்கள் என்று நாம் எதிர்பார்க்க முடியும்? அப்போ அதுதானுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு அவர்கள் நடந்து கொண்ட விதம். ஆக இவர்கள் வந்து இது வந்து இன்றைக்கு நாடாளுமன்றத்திற்கும் உச்சநீதிமன்றத்திற்குமான ஒரு மோதல் போக்கை இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு தொடங்கி இருக்கிறது அப்படின்னு தான் நாம் இதை புரிந்து கொள்ள முடியும்.
அதெல்லாம் ஒரு கேள்வி வருது என்னன்னா, செப்பரேஷன் ஆஃப் பவர் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலமைப்பு சட்டத்துல மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நாடாளுமன்றத்திற்கு நீதித்துறை மோதிக்கொள்ளக்கூடாது என்பதற்காகவே செப்பரேஷன் ஆஃப் பவர் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நீதித்துறை வந்து சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்பதை இவங்க குறுக்கிட்டு அதை வந்து தனக்கு சாதகமாக மாற்ற துடிக்கிறாங்களா? ஏன்னா தேர்தல் ஆணையத்தையும் இப்படிதான் அவங்க மாத்திட்டாங்கன்ற குற்றச்சாட்டெல்லாம் இருக்குன்றப்போ நீதித்துறையும் தங்கள் வசம் கொண்டு வந்து விட்டா என்ன ஆகுறது அப்படின்ற கேள்வி இருக்கு. பத்திரிகைகள் ஏற்கனவே வந்து மோசமாக மாறிவிட்டதை பார்க்கிறோம். அப்போ நீதித்துறையும் அவங்களுடைய கட்டுப்பாட்டுகள் போக வைக்க வேண்டும் என்பதற்காக நெருக்கடி கொடுப்பாரா என்பது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, இதற்காக மட்டும்தான் இதை பண்றாங்களா, இல்ல தலித் என்பதற்காக அவருக்கு வந்து இது போன்ற புரோட்டோகாலை கொடுக்காம விட்டாங்களா? ஏன்னா திரௌபதி முர்மு அவர்களை பார்லிமெண்ட்டுக்கு திறப்பதற்கு கூட கூப்பிடல, ராம்நாத் கோவிந்த் எல்லாம் எப்படி நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சோ அந்த வகையிலும் இதை பார்ப்பதா எப்படி பாக்குறீங்க?
நம்ம வந்து இதுல இரண்டு விதமாகவே நீங்கள் சொல்லுகிற இரண்டு காரணங்களுமே இருக்கிறது. முதலில் நான் குறிப்பிட்டதை போல அவர்கள் வந்து இந்த தலைமை நீதியரசரை அவமதிப்பது அப்படிங்கிறது வந்து நீதித்துறையை அவமதித்ததற்குத்தான் சமம். அது ஒன்று. ஏன்னா இப்ப சமீப காலமாகவே பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இப்ப நிஷிகாந்த் துபே போன்றவர்களாக இருக்கட்டும், அதே போல குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் போன்றவர்களாக இருக்கட்டும், உச்சநீதிமன்றத்துக்கு சவால் விடும் வகையிலும் உச்சநீதிமன்றத்தினுடைய மாண்பை சீர்குலைக்கிற விதமாகவும் அவமதிக்கிற விதமாகவும் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிறார். அப்ப அதனுடைய நீட்சியாக ஒன்று அந்த அவருக்கான முறைப்படியான மரியாதை அளிக்கப்படாததை நான் பார்க்க முடியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, தனிப்பட்ட முறையில் PR Gavai அவர்கள் ஒடுக்கப்பட்ட பின்புலத்திலே இருந்து வந்தவர். இன்றைக்கு PR Gavai அவர்கள் 52வது இந்திய உச்சநீதிமன்றத்தினுடைய 52வது நீதியரசராக வந்திருந்தாலும் கூட தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இரண்டாவது தலைமை நீதியரசர் அவர்தான். அப்போ அவருக்கு வந்து அதன் காரணமாகவே அந்த மரியாதை அளிக்கப்படவில்லையா என்கிற கேள்வியும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அன்றைக்கு உலகம் போற்றும் சட்டமேதையா இருக்கக்கூடிய அண்ணல் அம்பேத்கருக்கே அவருடைய சொந்த மாநிலத்தில் அவர் எப்படி நடத்தப்பட்டார் அப்படிங்கிறது பழைய வரலாறு. அப்போ இன்றைக்கு சுதந்திரம் பெற்ற 75 ஆண்டுக்கும் பிறகு அதே மண்ணிலே அதை அவரை போலவே ஒடுக்கப்பட்ட பின்புலத்திலிருந்து வந்த ஒருவருக்கு இன்னும் அதே போலதான் அவர் ட்ரீட் பண்ணப்படுறாரா? அப்ப அதனுடைய ஒரு தொடர்ச்சியா தான் நேற்றைய சம்பவத்தை நாம் பார்க்க வேண்டுமா என்ற கோணத்திலும் நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா நீங்க குறிப்பிட்டதை போல ஒரு உயர்ஜாதியை சேர்ந்த ஒருவர் இன்றைக்கு தலைமை நீதியரசராக இருந்தால் அவர் வந்து நீங்க 1000 தான் நீதிமன்றத்தோடு உங்களுக்கு ஒரு மோதல் போக்கு இருந்தாலும் கூட அவரை வரவேற்க செல்லாமலோ அவரை மதிக்காமலோ இப்படி இருந்திருப்பார்களா என்பது கேள்விக்குறிதான். ஏன்னா அன்றைய அந்த ஒரு நிலையில கண்டிப்பாக அவர்கள் சென்றிருப்பார். அப்ப இவர் வந்து ஒடுக்கப்பட்ட பின்புலத்திலிருந்து வந்தார் என்பதற்காகத்தான் இவர் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு கோணத்தையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. அதே போல பாத்தீங்கன்னா, ஏன்னா முன்பு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவராக இருந்த ராம்நாத் கோவிந்த் என்னன்னா கோவிலுக்குள் அனுமதிக்கப்படவில்லை. அவர் நின்றிருந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா கழுவப்பட்டது, அப்படியெல்லாம் நடந்தாங்க. அதே போல முர்மு அவர்கள் வந்து புதிய நாடாளுமன்ற திறப்பு விழாவுக்கு அழைக்கப்படக்கூட இல்லை. இன்றைக்கு தங்களுடைய சுயலாபத்துக்காக எப்படி இத்தனை நாட்கள் எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலத்தில் ஆளுநரை வந்து கையிலே வைத்துக் கொண்டு எப்படி தங்களுடைய சுயலாபத்துக்காக ஆளுநர்களை பயன்படுத்தினார்களோ அதை போல இன்றைக்கு ஆளுநருக்கு எதிரான அந்த தீர்ப்புகளை வந்து அந்த தீர்ப்பை மாற்றுவதற்கு, அதை செயலிழக்க செய்வதற்கு இன்றைக்கு குடியரசுத் தலைவரை பயன்படுத்துறாங்க. ஏன் இன்றைக்கு பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸை பயன்படுத்தி திரௌபதி முர்முவை பயன்படுத்துகிறவர்கள் ஏன் புதிய நாடாளுமன்ற திறப்பதற்கு திரௌபதி முர்முவை அழைக்கவில்லை அப்படின்ற கேள்வி வந்து நியாயமானதில்லை. அப்ப அவர் பழங்குடி இனத்தை சார்ந்தவர் என்பதால் தான் அன்றைக்கு அவர் புறக்கணிக்கப்பட்டாரா என்ற கோணத்திலும் நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இதே போல வந்து நாளைக்கு பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸுக்கு போகும் பொழுது உச்ச நீதிமன்றம் ஏதேனும் கண்டனத்தை தெரிவிக்கிறது. ஏன்னா வந்து இப்ப அவங்க கொடுத்திருக்க இந்த 14 கேள்விகள் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து அதில் இவர்களுக்கு சாதகமான எதுவுமே கிடைக்காது. அப்போ ஒரு ஒன்றிய அரசுக்கு அசிங்கம் அப்படிங்கிறத வந்து ஏதோ திரௌபதி முர்முக்கான அசிங்கமாக அவருக்கான அவமானமாக மாற்றுவதற்காக தாங்கள் பின்னே ஒளிந்து கொண்டு குடியரசுத் தலைவர்களை முன்னில் நிறுத்துகிறார்களா? ஏன்னா இவர்கள் பக்கம் நியாயம் இருக்குமே ஆனால் ஒன்றிய சட்ட அமைச்சகம் ஒரு மறுசீராய்வு மனுவை தாக்கல் செய்திருக்கலாம். ஏன்னா நீங்க ஒரு தீர்ப்பு ஒரு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த தீர்ப்புல இப்ப நீங்க காலக்கெடுவை மட்டும்தான் கொஸ்டின் பண்றீங்க. அப்ப காலக்கெடு விதிக்கப்பட்டது தவறு, அப்ப அதுக்கு வந்து நீங்க அதை எதிர்த்து ஒரு மறுசீராய்வு மனுவை தாக்கல் செஞ்சிருக்கலாம். ஆனால் அப்படி செய்தால் நமக்கான ஒரு இது கிடைக்காது, நமக்கு இந்த வழக்கில் தோல்விதான் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அதற்கு பதிலாக என்ன பண்றாங்கன்னா குடியரசுத் தலைவரை முன்னிறுத்தி அந்த கேள்விகளை 14 கேள்விகளை எழுப்பி ஆலோசனை பெறுகிறார். இன்னொன்று வந்து இதுல ஒரு கிளாரிட்டி நிறைய பேருக்கு வேணும். என்ன அப்படின்னா, குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தை கேள்வி கேட்டிருக்காங்கன்னு நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க. இது அப்படி அல்ல, இது வந்து ஒரு ஆலோசனை. பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் என்பது வந்து நான் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றத்தில் ஆலோசிக்கிறார். அப்படி ஆலோசிக்கும் பொழுது அவங்க வந்து ஒரு கிளாரிட்டி கொடுப்பாங்க. அப்ப இந்த வழக்கை பொறுத்தளவு என்னன்னா, இவங்க கேட்டிருக்கிற 14 கேள்விகளுக்கும் அதன் பதிலாகத்தான் அந்த 415 பக்க தீர்ப்பு இருக்கு. அப்போ இந்த தீர்ப்பில் வந்து உங்கள் கேள்விகளுக்கான பதில்கள் எல்லாம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் இதை ஒரே நிமிடத்தில் முடித்து விடும். இவருக்கு தனியாக எந்த ஒரு விளக்கமும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி முடிக்கப்பட்டு விடலாம்.
அப்படி கூடாது என்பதற்காக தான் இந்த நெருக்கடிகள்லாம் கொடுக்கப்படுதா? தலைமை நீதிபதிக்கு ஒரு நெருக்கடி, 142 எப்படி நீங்க பயன்படுத்தலான்றது, நிசிகாந்த் தூபே வச்சு ஒரு நெருக்கடி. அது இவர் தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்ற முதல் நாள் தான் முர்மு அவர்கள் 14 கேள்வி அனுப்புறாரு. இதற்கு முன்பு இருந்த சஞ்சீவ் கண்ணா அவர்களுக்கெல்லாம் அந்த 14 கேள்வியில கேட்கவே இல்லை. இவர் வந்த பிறகு கேட்கிறாங்க. இவர் வந்த பிறகுதான் பல்வேறு நெருக்கடிகள் இன்னைக்கு நடப்பதை பார்க்க முடியுது. முதலமைச்சர் கூட 8 முதலமைச்சர்களுக்கு ஒரு இந்த தீர்ப்பை மாத்திரக்கூடாது அப்படின்ற அளவுக்கு ஒரு கடிதத்தை அனுப்புறாங்க அப்படின்னா, அப்போ இந்த தீர்ப்பை மாற்றுவதற்கான வேலைகள்ல ஈடுபடுறாங்களோ? நீதித்துறையை தொடர்ச்சியாக நெருக்கடிக்குள்ளாக்குவதன் மூலமாக நீங்க சொல்றீங்க அந்த கேள்விக்கு பதில் சொல்ல தேவையில்ல, திருப்பி அனுப்பிடலாம்னு தீர்ப்புல இருக்குன்னு சொல்லிட்டு, ஆனா அந்த கேள்விகளுக்கு பதில் அளிக்கக்கூடிய கட்டாயத்திற்கு நம்ம எதுக்கு பிரச்சனை, இது வந்து பதில் அளிக்காம போயிருச்சுன்னா இன்னும் கூடுதலான பிரச்சனைகள் உரசல்கள் வந்துடும் அப்படின்றதுக்காக அதற்காகவே இந்த பதில்களை உச்சநீதிமன்றம் கொடுத்து விடுமோன்ற ஒரு நெருக்கடியின் காரணமாக முதலமைச்சர் அவங்களுக்கு வந்து ஒரு இது உருவாக்குவதற்காக அப்படி கடிதத்தை அனுப்புறாங்களா? எப்படி பார்ப்பது? நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா PR Gavai அவர்களுக்கான பதவிக்காலம் என்பது மிகுந்த குறைவான பதவிக்காலம். இந்த ஆண்டு வந்து நவம்பர் வரை தான் அவர் இந்த பொறுப்பில் இருப்பார். அப்போ இருக்கிற இந்த 6 மாதத்துக்குள்ளாக இவரை கடும் நெருக்கடிக்குள்ளாக்கி அதன் மூலமாக தங்களுக்கு சாதகமான சில தீர்ப்புகளையோ இல்ல இதையோ பெற்றுவிட வேண்டும் என்கிற எண்ணத்தில் கூட அவர்கள் இப்படி செயல்படலாம். ஏன்னா மிகச்சரியாக இவர் பதவியேற்ற நாளில் தான் அந்த 14 கேள்விகள் என்பது எழுப்பப்பட்டிருக்கிறது. இதிலும் வந்து நிஷிகாந்த் துபே போன்றவர்களோ இல்ல ஜெகதீப் தன்கர் போன்றவர்களோ இது என்ன உச்சநீதிமன்றம் என்ன சூப்பர் நாடாளுமன்றமா, இல்ல வந்து அவர்கள் வந்து குடியரசுத் தலைவரை விட பலம் பொருந்தியவர்களா என்ற கேள்வியெல்லாம் முன்வைக்கிறார். அவர்களிடம் நாம் கேட்க வேண்டிய ஒரே ஒரு எளிமையான கேள்வி ஒண்ணுதான், குடியரசுத் தலைவருக்கு யார் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார்?
குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் இந்திய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. அப்போ நீங்க உங்களை விட தகுதி குறைந்தவர் ஒருவர் உங்களுக்கு பதவியேற்று வைக்க முடியுமா? உங்களுக்கு சமமான தகுதியை பெற்ற ஒருவரோ அல்லது உங்களை விட கூடுதல் அந்தஸ்தில் இருப்பவரோ தான் உங்களுக்கு பதவியேற்க வைக்க முடியும். அப்போ குடியரசுத் தலைவருக்கே பதவியேற்று வைக்கக்கூடிய அளவிலே ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியினுடைய ரோல் இருக்கு அப்படின்னா, அப்ப அவர்களால் நாடாளுமன்றத்தில் வருகிற எந்த சட்டம் குறித்தும் அதை வந்து அவங்க ரிவ்யூ பண்ண முடியும். ஒருவேளை இந்த தீர்ப்பில் தவறு இருக்கிறதுனா நீங்க ரிவ்யூ பெட்டிஷன் போய் உச்சநீதிமன்றத்தில் உங்கள் தரப்பு நியாயத்தை எடுத்து சொல்லணும். அப்ப அது முடியாது என்பதற்காக பிரசிடென்ட்டை வச்சு விளையாடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் எந்த ஒரு விதத்திலும் உதவாது. ஏன் அப்படின்னா, இப்ப நான் முன்னரே சொன்னதான், இதுக்கு ஏற்கனவே பதில் மிக தெளிவா இருக்கு. அப்ப மிக தெளிவா இருக்க பதிலை வந்து அவங்க கேட்கவே தேவையில்லை. இப்ப இருவேறு விதமான தீர்ப்புகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு கட்சிக்கு வந்து பெரும்பான்மை இல்லை, எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை இல்லாத ஒரு சூழல் நாடாளுமன்றத்துல வருது, இந்த ஒரு வெற்றியின் போது வருது. அப்போ ஒரு தனிப்பெரும் கட்சியை ஆட்சி அமைக்க அழைப்பதா இல்ல தனிப்பெரும் கூட்டணியை ஆட்சி அமைக்க அழைப்பதா அப்படின்னு ஒரு சிக்கல் வருதுன்னா, அதுக்கு தெளிவான பதிலை எதுவும் எந்த தீர்ப்பும் தரலன்னா அப்போ இவங்க விளக்கம் கேட்கலாம், ஆலோசனை கேட்கலாம், நான் யாரை கூப்பிடுறது அப்படின்னு சொல்லி. இது மாதிரியான ஆலோசனைகள் முன்னரே கேட்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இங்க கிளியர் கட்டா ஒரு பதில் இருக்க இடத்துல இவங்க என்னதான் அழுத்தம் கொடுத்து பார்த்தாலும் இதனுடைய பதில் என்பது இதுதான். இருந்தாலும் கூட ஒரு தொலைநோக்கு பார்வையோடு ஒருவேளை வந்து உச்ச நீதிமன்றம் மிகுந்த அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கப்படும் என்ற மிகுந்த நெருக்கடிக்கு ஆளாக்கப்படும் இந்த நேரத்தில் நம்ம அரசியல் ரீதியான ஒரு அழுத்தமும் அவசியம் என்ற காரணத்தினாலே இதனால பாதிக்கப்பட்ட மாநிலங்கள் தான் எல்லா மாநிலங்களும். இப்போ வந்து இதே போன்ற ஆளுநர் விவகாரத்துல கேரளா பாதிக்கப்பட்டு வழக்கு தொடர்ந்தது, பஞ்சாப் பாதிக்கப்பட்டு வழக்கு தொடர்ந்தது பன்வாரிலால் புரோஹித் ஆளுநராக இருந்த பொழுது. அதே போல மேற்கு வங்காளம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பாதிக்கப்பட்ட அதே போல தமிழிசையும் ஆளுநராகவும் சந்திரசேகர ராவ் வந்து முதல்வராகவும் இருந்தபோது தெலுங்கானாவும் வழக்கு தொடர்ந்தது. ஆக இப்படி பாதிக்கப்பட்ட அத்தனை மாநிலங்களையும் ஒன்றிணைத்து எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்களைச் சேர்ந்த 8 மாநில முதல்வர்களை இணைத்துக் கொண்டு இந்த விவகாரத்துல எப்படி தொகுதி மறுசீரமைப்புக்கு ஒரு பலமான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஓரணியிலே நின்றாரோ, அணி திரட்டினாரோ, அதே போல இன்றைக்கு ஒரு அணி திரட்டலை வந்து தமிழ்நாட்டின் முதல்வர் வந்து ஒரு முயற்சி எடுத்திருக்கார்.
அப்ப என்ன அழுத்தம் கொடுத்தாலுமே உச்சநீதிமன்றம் தன்னுடைய நிலைப்பாட்டுல மாற்றம் கொள்ளாது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறதா? ஏன்னா தலைமை நீதிபதியான BR Gavai அவர்களே அரசியலமைப்பு சட்டத்துடைய அடிப்படையை வந்து பார்லிமெண்டால மாற்ற முடியாது அப்படின்ற வார்த்தையும் அவர் பயன்படுத்தியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க அதை?
அந்த நேற்றைய தினம் அந்த உரையில வந்து அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு, only constitution is the supreme அப்படின்னு சொல்றார். இந்த ஜனநாயகத்தினுடைய 3 தூண்களும் இணையான பலம் கொண்டவை, சமத்துவம் கொண்டவை. ஆனால் அதே நேரத்தில் எது உயர்ந்தது அப்படின்னா only the constitution is supreme அப்படின்னு சொல்றார். அரசியலமைப்பு சட்டம் மட்டும்தான் உயர்ந்தது அப்படின்னு சொல்றாரு. ஆக அந்த இடத்துல அவர் அடுத்து இன்னொரு வார்த்தையும் பயன்படுத்துறாரு, நீங்க தேவையெனில் அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரலாம், அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வரலாம். இன்னைக்கு வந்து எவ்வளவோ அமெண்ட்மெண்ட்ஸ் வந்திருக்கு.
நம்முடைய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன். ஆனால் அதே நேரத்தில் அந்த எந்த அமெண்ட்மெண்ட்டும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை தன்மையை மாற்ற முடியாது அப்படின்னு ஒரு கருத்தை கவாய் அவர்கள் பதிவு செய்திருக்கார். அப்ப இது எதற்காக அப்படின்னா, இதுதான் வந்து முந்தைய கேசவானந்த பாரதி வழக்கு. கேசவானந்த பாரதி வழக்கில் உச்சநீதிமன்றம் வந்து அந்த தீர்ப்பை தான் கொடுத்தது. என்ன அப்படின்னா, நீங்க நாடாளுமன்றம் எந்த காரணத்திலும் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையை மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ அதைத்தான் வந்து அவர் எடுத்து காட்டுகிறார். 2 வருடங்களுக்கு முன்பாக அந்த குடியரசு துணைத் தலைவராக ஜெகதீப் தன்கர் அவர்கள் பொறுப்பேற்ற காலத்திலேயே ஒரு முறை அவர் பேசும் பொழுது இதே கேசவானந்த் பாரதி வழக்கை வந்து சுட்டிக்காட்டி அந்த தீர்ப்பை விமர்சிச்சு பேசுறார். அது எப்படி அடிப்படை தன்மையை மாற்றக்கூடாதுன்னு அவங்க உச்சநீதிமன்றம் சொல்லலாம், அதை முடிவு செய்ய வேண்டியது நாடாளுமன்றம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது KR Narayanan அவர்கள் குடியரசுத் தலைவராக இருந்த காலத்துல அப்போதைய பாஜக அரசு இப்படி ஒரு முயற்சியில இறங்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை தன்மையை ஆராய்வதற்காக தலைமை நீதியரசர் வெங்கடாஜலையா தலைமையில ஒரு கமிட்டியை போடுறாங்க, ஒரு குழுவை போடுறாங்க. ஆனா அப்போது உடனடியாக KR Narayanan குடியரசுத் தலைவர் தலையிட்டு இப்படி அடிப்படை தன்மையெல்லாம் மாற்றக்கூடாதுன்னு சொல்லி அந்த முயற்சியை அப்போதே அவர் முறியடித்து விடுகிறார். ஆக இப்போது மீண்டும் மீண்டும் இவர்கள் இதை பேச தொடங்குவது என்பது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை தன்மையை அவர்கள் ஒருவேளை மாற்ற நினைக்கிறார்களோ, அதற்காகத்தான் இவர்கள் இவ்வாறு மாதிரியான வேலையெல்லாம் செய்யறாங்களோ அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் மீண்டும் ஒரு எச்சரிக்கை அறிவிப்பை தலைமை நீதியரசர் நேற்றைய தினம் குறிப்பிட்டிருக்கார். அதுக்கு அவர் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து சொல்றார். அதான் நீங்கள் குறிப்பிட்ட அந்த புல்டோசர் ஜஸ்டிஸ் சொல்லியிருந்தார் இல்லையா? இப்போ உத்தரப்பிரதேசத்தில் வேண்டாதவர்கள் இல்ல குற்றவாளிகள் என்று சொல்லி சிலருடைய வீட்டையே இடிச்சாங்க. அப்ப அந்த இடத்துலதான் அவர் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை உரிமைகளில் ஒன்றான வாழ்விட உரிமை, வசிப்பிட உரிமை அப்படிங்கிறத சொல்றார். ரைட் டு ஷெல்டர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அப்படி சொல்லி அந்த ரைட் டு ஷெல்டரை வந்து மேற்கோள் காட்டித்தான் அவர் அந்த புல்டோசரால் வீடுகள் இடிக்கப்பட்ட வழக்கில் வந்து அவர் தீர்ப்பு கொடுக்கிறார். அப்போ அதையுமே வந்து நேற்றைய உரையில வந்து அவர் சுட்டி காட்டுகிறார். ஆக இதன் மூலமாக இந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையை அவர்கள் மாற்றக்கூடாது, மாற்ற முடியாது என்று அவர் ஒரு எச்சரிக்கையும் அவர் ஒன்றிய அரசை நோக்கி விடுத்திருக்கிறார் என்றும் நாம் பார்க்க வேண்டியது.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேரிட்டு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.